ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி லேர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னா atmospheric pressure. நம்மளை சுற்றி இந்த அட்மாஸ்பியரில் ஒரு ப்ரெஷர் நிலவுது. அந்த அட்மாஸ்பியர் வந்து அந்த atmospheric pressure வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு மேலே எவ்வளோ ஏர் இருக்கோ அந்த அளவுக்கு atmospheric pressure இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து பிளெயின்ஸில் இருக்கும்போது atmospheric pressure அதிகமாக இருக்கும். அப்போ ஹில்ஸுக்கு போகும்போது atmospheric pressure குறைஞ்சிரும், ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ அதுக்கு அது atmospheric pressure இருக்கா இல்லையான்னு பார்க்குறக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். இப்போ என்கிட்ட ஒரு பாட்டில் இருக்குது. அந்த பாட்டிலை வந்து நம்ம தண்ணி ஃபில் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் ப்ரிக் பண்ண போகிறேன், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ ப்ரிக் பண்ணி ஸோ இதை ப்ரிக் பண்ணி தண்ணி வரவே இல்லை. பட் நான் இதோட மூடியை கழட்டினோன்னே என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா? ஸோ மூடியை திறந்த உடனே மேலே இருக்க atmospheric pressure வந்து இந்த பாட்டில் மேலே ஆக்ட் ஆகுது. ஸோ அதனால அந்த water is being pressed and then water is coming out of this bottle. So மறுபடியும் நான் அதை க்ளோஸ் பண்ணேன், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். தண்ணி வரல. ஸோ இந்த atmospheric pressure நம்மளை சுற்றி இருக்கா இல்லையான்னு நம்ம ஒரு ஈஸியாக அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வச்சு லேர்ன் பண்ணிக்கலாம்.